தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஈரோடு கிழக்கு தேர்தல் வந்து நடைபெற்றுச்சு, பொது தேர்தல். அந்த தேர்தலில் வந்து திருமகன் ஈவேரா அவர்கள் வந்து போட்டி போட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார் காங்கிரஸ் கட்சி சார்பா. அதன் பின்பு வந்து ஒரு உடல்நலக்குறைவு காரணமாக வந்து அவர் வந்து இயற்கை இருந்தார். அதனைத் தொடர்ந்து அவருடைய தந்தை காங்கிரஸை சேர்ந்த ஈவி கே இளங்கோவன் அவர்கள் வந்து போட்டி போட்டு வெற்றி பெற்றிருந்தார். அந்த நேரத்திலே சொல்லியிருந்தாங்க, அவர் வந்து வயதானவருங்க, கொஞ்சம் பார்த்து கொடுங்கன்னு சொல்லி சொல்லும் போதும் மீண்டும் அவருக்கு வந்து காங்கிரஸ் சார்பாக வந்து போட்டியிடறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அவர் வெற்றி பெற்றார். அவரும் வந்து துரதிருஷ்டவசமாக வந்து சென்ற வருடம் வந்து உயிரிழந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து காலியா இருக்குன்னு அறிவிச்சிருந்தாங்க. தேர்தல் எப்போனாலும் நடத்தப்படலாம்னு சொல்லி வந்து தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு இருக்கும்போது பிப்ரவரி ஐந்தாம் தேதி வந்து தேர்தல், வேட்புமனு வந்து ஜனவரி பதினேழு வந்து கடைசி தேதி, அதாவது இன்று ஜனவரி பதினேழு கடைசி வேட்புமனு தாக்கலுக்கு கடைசி தேதி. அதுக்கப்புறம் வந்து வேட்புமனு திரும்ப பெறுறது, வாபஸ் வாங்குறதெல்லாம் வந்து நீங்க ஜனவரி இருபதுக்குள்ள வாங்கிக்கலாம். தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்கும். வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி எட்டாம் தேதின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. நமக்கே தெரியும், தமிழர்களோட பண்டிகை வந்து ஜனவரி பதினாலு, பதினஞ்சு, பதினாறுன்னு சொல்லி தமிழர்களுடைய பொங்கல் பண்டிகை நடக்கிற நேரத்தில் நீங்க வேட்புமனு தாக்கல் வச்சிருக்கீங்க. மொத்தமே வந்து மூணு நாட்கள் தான் வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அனைத்து கட்சியினருமே வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி வந்து இதை கண்டித்து அறிக்கையும் கொடுத்திருந்தாங்க. அந்த நிலையில வந்து ஜனவரி பதினேழாம் தேதி இன்றைக்கு வந்து வேட்புமனு கடைசி தாக்கல் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து ரெண்டு கட்சிகள், பிரதான கட்சிகள் நாம் தமிழர் கட்சியும் திமுக மட்டுமே வந்து இந்த தேர்தல் வந்து நேரடியாக களம் காண்றாங்க. இந்த தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து எந்தெந்த கட்சி சார்பில் யார் யாரெல்லாம் போட்டியிட போறாங்க அப்படின்னு சொல்லி பெரும் ஆவல் ஏற்படும் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அதெல்லாம் கிடையாதுங்க. முதல்ல எந்தெந்த கட்சிலாம் போட்டி போடுறாங்கன்னு பாருங்க, எந்தெந்த கட்சி போட்டி போடுறாங்களோ அதன் பின்பு வேட்பாளர்கள் நம்ம பார்த்துக்கலாம்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து எதிர்பார்த்த மாதிரி அதிமுக வந்து இது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமாக தான் இடைத்தேர்தல் நடக்க போது, நாங்கள் வந்து பின்வாங்கிக்கிறோம்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அவங்க கூட்டணி கட்சிகள் வந்து நாங்கள் பின்வாங்கிக்கிறோம்னு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாஜக நாங்கள் வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம். ஏற்கனவே வந்து அதிமுக வந்து கடந்த ஆண்டு நடந்த விக்கிரவாண்டி தேர்தலை வந்து புறக்கணிச்சிருந்தாங்க. இந்த ஆண்டு பாஜகவும் இந்த தேர்தலை வந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து புதிதாக வந்து நம்ம தவெக வந்து நாங்கள் போட்டி போடல, எங்களுக்கு ஒரே இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான், உட்காந்தா சிஎம் சீட்டில் தான் நாங்கள் உட்காருவோம், மற்ற எந்த தேர்தலையும் நாங்கள் போட்டி போட மாட்டோம்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க ஏற்கனவே. அதையும் வந்து இன்று தான் உறுதி செஞ்சாங்க. நாங்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வந்து போட்டி போடலை, யாருக்கும் நாங்கள் ஆதரவும் தெரிவிக்கல, எதிர்ப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த நிலையில வந்து திமுகவும் அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களும் இன்று வந்து வேட்புமனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இன்று தான் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யறது கடைசி நாள் என்பதனால இரண்டு கட்சியோட வேட்பாளர்களும் இன்று தான் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. குறிப்பாக வந்து முதலாவதா நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் வந்து காலை பத்து மணிக்கு வந்து வருகை தந்திருந்தாங்க. ஏற்கனவே வந்து இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே வந்து ஒரு அறிவிப்பு வெளியானுச்சு. என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து பேரணியாக சென்று அவங்க வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக காவல்துறையிலே அவங்க அனுமதி கேட்டிருக்காங்க. மூன்று நாட்களுக்கு முன்னாடியே காவல்துறை அனுமதி கொடுத்திருக்காங்க. ஆனால் இன்று காலை வந்து காவல்துறை வந்து அதுக்கான அனுமதி வந்து மறுத்திருக்காங்க. மறுத்த உடனே வந்து நான் தனியாளாக போறேங்க, நீங்க பேரணி போறதுதான் அனுமதி கிடையாது, வேட்பாளர் நான் போகலாம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி அனைவருமே வந்து கூடியிருக்காங்க.
கூடி அங்கே வந்து உறுதிமொழி எடுத்திருக்காங்க. உறுதிமொழி எடுத்துட்டு நாம் தமிழ் கட்சியோட வேட்பாளர் திரு சீதாலட்சுமி அவர்கள் ஒரு கையில நாம் தமிழ் கட்சியோட கொடியும் ஒரு கையில வந்து அவங்களோட வேட்புமனு தாக்கலையும் எடுத்துட்டு வந்து அத்தனை கிலோமீட்டர்கள் நடந்து போய் அவங்க வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. வேட்புமனு தாக்கல் முடிஞ்சோடனே பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காங்க. பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து அவங்க பேசும்போது சொல்லியிருக்காங்க, ஈரோடுனாவே மஞ்சள் நகரம் தான் நமக்கு எல்லாமே தெரியும், மஞ்சள் அதிகமாக விளையிற பூமி இந்த ஈரோட்டில் இப்போ வந்து இது புற்றுநோய் நகரமாக மாறிக்கிட்டு இருக்கு. இங்கே பல கழிவு நீர்கள் வந்து அப்படியே ஆற்றில் கலந்து விடுறாங்க. பல சாயப்பட்டறைகள் இருக்கு, அங்கிருந்து வர்ற கழிவு நீர்கள் எல்லாமே ஆற்றில் அப்படியே போறதுனால நுரை பொங்கிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்க முடியும். எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு, இது எல்லாத்தையுமே முடிவு கட்ட வேண்டிய தீர்வு. நீங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு என்னை வெற்றி பெற வைத்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமான தீர்வை நான் வந்து எட்டி கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே திமுகவுக்கும் முடிவுரை எழுத வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்குது, திமுகவுக்கு வந்து முடிவுரை எழுத வேண்டியது என்னுடைய கட்டாயமாக இருக்குது. நீங்கள் வந்து மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு என்னை மூலமாக வந்து நீங்கள் திமுகவுக்கு வந்து முடிவுரை எழுதணும் சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து திமுகவுடைய வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள், அதாவது திமுகவுடைய துணை கொள்கை பரப்பு செயலாளர் சந்திரகுமார் அவர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சு வந்திருந்தாரு. வேட்புமனு தாக்கல் செஞ்சார். அவரும் வந்து செய்தியாளர் சந்திச்சார். செய்தியாளர் சந்திக்கும் போது கேட்குறாங்க, நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் உங்களுக்கு வந்து எதிர்த்தரப்புல வந்து போட்டி போடுறாங்க, ரெண்டு பிரதான கட்சிகள் மட்டுமே நீங்க இந்த தொகுதியில் வந்து போட்டி போடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு அது கால கொடுமையாக தெரியுது, நாம் தமிழர் கட்சி கூடலாம் போட்டி போடுறது எனக்கு வந்து ரொம்ப இதாக தாங்க இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் இந்த தேர்தலை போட்டி போட்டு தான் ஆகணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஐயாவுக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும், நாம் தமிழர் கட்சி நீங்கள் நினைக்கிற மாதிரி கிள்ளுக்கட்டு கீரை கிடையாது. அவங்க வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வாங்கி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அவங்க கூட நீங்கள் போட்டி போடுறது கால கொடுமையாக இருக்குதா அப்படின்னு சொல்லி நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து உங்கள்ட்ட கேள்வி எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஐயா யாரு அப்படின்னு சொல்லி அவருடைய வரலாற்றை நம்ம எடுத்து பார்க்கும்போது ஐயா வந்து தன்னுடைய ஆரம்ப கால வாழ்க்கையை அதிமுக ஆரம்பிக்கிறார். அதிமுக வந்து ஒரு நகர தலைவராகிறாரு. அதன் பின்பு வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு பின்பு வந்து அவர் வந்து விஜயகாந்த் நற்பணி மன்றத்தை வந்து கட்சியா வந்து மாற்றாரு. அப்படி மாற்றும் போது அவர் வந்து விஜயகாந்த் அவர்கள் கூட போய் இணைஞ்சுக்கிறாரு. விஜயகாந்த் அவர் கூட இணைஞ்சி அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் அதிமுக கூட்டணியோடு இருக்கும்போது ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டி போட்டு வெற்றி பெறாரு சட்டமன்ற உறுப்பினராக முதல் முறையாக சந்திரகுமார் அவர்கள். அதன் பின்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வரும்போது ஐயா வந்து அங்கிருந்து அப்படியே திமுக வந்து ஜம்ப் அடிச்சிடறாரு. அதாவது அதிமுக தேமுதிக கூட்டணியிலிருந்து திமுகவுக்கு வந்து ஐயா ஜம்ப் அடிச்சு அங்கே போறாரு. அங்கே போய் வந்து அவருக்கான போட்டி போறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. வாய்ப்பு கொடுத்தால் ஐயா வந்து அந்த தேர்தலில் வந்து தோல்வியை தழுவுறாரு. அதன் பின்பு சில பத்திரிகையாளர் சந்திப்புகள், அதுக்கப்புறம் ஒரு நேர்காணலில் வந்து ஐயாட்ட கேட்குறாங்க, ஏன் நீங்கள் வந்து தேமுதிகல விஜயகாந்த் அவர்களுக்கு தளபதி போல செயல்பட்டீங்க, நீங்கள் வந்து முக்கிய படை தளபதிகளை நீங்களும் ஒரு தளபதியாக இருந்தீங்களா, ஏங்க விஜயகாந்தை விட்டு வெளியே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது விஜயகாந்த் வந்து ஒரு துரோகிங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. என்ன அது விஜயகாந்த் அவர்களை வந்து தமிழ்நாடே வந்து வள்ளல் கொடை வள்ளல்னு கொண்டாடுறாங்க. இப்போ வரைக்கும் வந்து விஜயகாந்த் கட்சிக்காரர்கள் வந்து அவர் வந்து வாழும் தெய்வமா கர்ணனா பாக்குறாங்களே, இவர் என்னங்க துரோகின்னு சொல்றாரு, அவர் கூடயே வந்து பயணிச்சிருக்காரு, விஜயகாந்த் அவர்களுடைய படை தளபதியில ஒருவராக வந்து அறியப்பட்டவரே விஜயகாந்த் அவர்களை துரோகின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேர்காணல் நம்ம முழுமையா பார்த்தோம்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து தேமுதிகவுக்கு மட்டும் வந்து துரோகி கிடையாதுங்க, தமிழ்நாட்டுக்கே அவர் வந்து ஒரு துரோகிங்க அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரையை வந்து குத்துறாரு. அது மட்டும் இல்லாம தேமுதிக அதிமுக கூட்டணி போது வந்து தேமுதிகவுக்கு சில கோடிகள் வந்து கொடுத்தாங்க, நீங்க வே போட்டி போடுற எல்லா தொகுதிக்கும் வந்து பயன்படுத்திக்கோங்கன்னு சில ஆயிரம் கோடிகளை வந்து கொடுத்தாங்க. அந்த கோடிகள் எல்லாத்தையுமே அவர் விஜயகாந்த் அவர்களே வந்து சுருட்டிக்கிட்டாரு.
எங்களுக்கு போட்டி போட்ட வேட்பாளர்களுக்கு ஒரு ரூபா கூட விஜயகாந்த் அவர்கள் கொடுக்கல. விஜயகாந்த் வந்து காசு காசு காசுன்னு தான் இருக்கிறார் தவிர எங்களை வந்து அவர் பார்க்கவே இல்லை. நாங்கள் சொந்த காசு போட்டு தான் அந்த தேர்தலில் நின்று வெற்றி பெற்றோம். அதிமுக சார்பில் கொடுக்கப்பட்ட ஒரு பணத்தை கூட தொகுதிக்காக அவர் செலவு பண்ணல. அதாவது தொகுதிக்கு நின்ற எங்களிடமும் கொடுக்கல, அவரே எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டாருன்னு சொல்லி விஜயகாந்த் மீது வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சு பரபரப்பை ஏற்படுத்தினாரு. அவருக்கு தான் இந்த முறை திமுக சார்பாக வந்து போட்டி போறதுக்கான வாய்ப்பு வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடுத்திருக்காங்க.
திமுகவுக்கு போனதுல நான் துரோகம் இல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் தேமுதிகவுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் துரோகம் இழைத்த மிகப்பெரிய துரோகி கேப்டன். ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் நடவடிக்கைகள் எல்லாமே அந்த தேர்தலில் முழுக்க முழுக்க பணத்தை நோக்கி சென்றிருக்கிறது என்பது அந்த தேர்தல் முடிஞ்சோன்னு எல்லாரும் பேசும்பொழுது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. தேர்தலுக்கு வேட்பாளர்களுக்காக பிஜேபி தலைமையிலே இருந்து கொடுக்கப்பட்ட செலவுக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை கூட இவர் கொடுக்கவில்லை. அதான் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம்.
அதே மாதிரி அந்த செய்தியாளர் சந்திப்பில் தொடர்ந்து அவர் பேசும்போது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேற்பட்டு நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம், கண்டிப்பாக வந்து இந்த தொகுதியில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் பெற்று வெற்றி பெற்று நான் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய வெற்றியை வந்து சமர்ப்பணம் செய்வேன்னு சொல்லியிருக்காரு. ஈரோடு கிழக்கு தொகுதியில் மொத்தம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்காளர்கள் வந்து இருக்காங்க. அந்த வாக்காளர்கள் சென்ற முறை வந்து பதிவான வாக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈவி கே இளங்கோவன் போட்டி போடும்போது பதிவான வாக்கு என்பது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வாக்குகள் தான். ஒரு லட்சம் வாக்குகள் வந்து பதிவே ஆகலை. இந்த முறை வந்து எவ்வளோ வாக்குகள் பதிவாக போகுதுன்னு சொல்லி நமக்கு தெரியல. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் பெற்று நான் வெற்றி பெறுவேன்னு சொல்லி ஒரு கட்சியில் வந்து நான் சொல்றேன், ஒரு திமிரில் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி இவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு, விஜயகாந்த் அவர்களை இவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. ஈரோடு தொகுதி மக்கள் வந்து எப்படி அவருக்கு ஓட்டு போடுவாங்க, ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் போட்டு அவரை வெற்றி பெற வைப்பாங்களா என்னங்கிறத பொறுத்திருந்தா நம்ம பார்க்கணும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தொடங்கி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் திமுகவோட ஐந்தாண்டு ஆண்டு ஆட்சி காலத்தில் இது வந்து மூன்றாவது முறையாக ஈரோடு கிழக்கு வந்து இடைத்தேர்தலை வந்து சந்திக்குது. அதாவது இரண்டாவது இடைத்தேர்தல், அது மட்டும் இல்லாமல் மூன்று தேர்தலை வந்து சந்திச்சிருக்காங்க. இந்த தடவை வந்து ஏற்கனவே விக்கிரவாண்டி தேர்தல் வந்து அதிமுக வந்து பின்வாங்கிட்டாங்க. இங்கே வந்து ஜனநாயக படுகொலை நடக்கும், நாங்கள் வந்து இங்கே வந்து போட்டி போடலன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாமக வந்து போட்டி போட்டாங்க பாஜக சார்பில். அதே மாதிரி வந்து தவெக அப்பயும் சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து போட்டி போடலாங்க, எங்களுக்கு வந்து தேவை கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் எங்களுக்கு, நாங்கள் அங்கே பார்த்துக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஈரோடு கிழக்குலையாவது போட்டி போடுவாங்களா, ஏன்னா இப்போ தான் வந்து கட்சி மாநாடு போட்டாங்க, கட்டமைப்பெல்லாம் வச்சிருப்பாங்களே, போட்டி போடுவாங்க பார்த்தா நாங்கள் வந்து வந்த அமெரிக்கா மாப்பிள்ளையெல்லாம் வரமாட்டாங்க, சைடு ரோல்லாம் கிடையாது, வில்லன்லாம் கிடையாது, காமெடியெல்லாம் கிடையாது, உட்காந்தா சிஎம் தான், அதான் நடிச்சாவே ஹீரோ தான் நாங்கள் நடிப்போம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து ரொம்ப குறிக்கோளாக இருக்காங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்து நாங்கள் வந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடுறோம், நேராக வந்து சட்டமன்றத்தில் கொடியேற்றுறோம் அப்படிங்கிற மூணில் அவங்க இருக்கிறனால அவங்களும் இந்த தடையை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இப்படி வந்து எதிர்க்கட்சிகள் வந்து அனைவருமே புறக்கணிச்சிட்டா இது வந்து ஒரு ஜனநாயக படுகொலை. ஏன்னா ஒரு தேர்தல் அப்படிங்கிறது மக்களுக்கான தேர்தல், மக்களுக்கான திருவிழா, ஜனநாயக திருவிழா. அந்த திருவிழாவில் வந்து திமுக வந்து தன்னுடைய அடாவடித்தனத்தை வந்து பயன்படுத்தும், அவங்க வந்து பணபலத்தை பயன்படுத்துவாங்க, அவங்க வந்து அதிகாரத்தை பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி அதிமுக வந்து குற்றஞ்சாட்டி பின்வாங்குறாங்க. அதே மாதிரி பாஜக குற்றஞ்சாட்டி பின்வாங்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதை தான் அது அது அப்படியே பின்வாங்கிருச்சு.
அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி மட்டும் திமுகவை எதிர்த்து வந்து போட்டி போடுறாங்க. ஏன் போட்டி போடுறாங்கன்னா, ஜனநாயகத்தை காக்க வேண்டிய கடமை எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் வந்து ஒரு ஜனநாயகபூர்வமான கட்சி, ஜனநாயகத்தை காக்க வேண்டிய கடமை எங்ககிட்ட இருக்குது, அதனால தான் நாங்கள் போட்டி போடுறோம்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. ஏற்கனவே வந்து இடைத்தேர்தல்னாவே எப்படி நடக்கும் தெரியும், பல ஃபார்முலாக்கள் இருக்கும். திருமங்கலம் ஃபார்முலா தொடங்கி இப்போ ஈரோடு கிழக்கு விக்கிரவாண்டி தேர்தல் வரைக்கும் பல ஃபார்முலாக்களை வந்து நம்ம பார்த்துட்டோம். சென்ற முறை வந்து ஈரோடு கிழக்கு தேர்தல் எப்படி நடந்துச்சுன்னா, லட்டுக்குள்ள மூக்குத்தி வச்சு கொடுத்தாங்க, குக்கர் வச்சு கொடுத்தாங்க, வெள்ளி கொலுசு கொடுத்தாங்க, பட்டி பட்டியா வந்து மக்களை அடைச்சி வச்சு அவங்க வந்து டூர்லாம் கூட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாமே நடந்துச்சு. ஊடகங்களும் அதை காமிச்சாங்க. செய்தி சேகரிக்க போன நம்மளுடைய அண்ணன் ஒருவரோட மண்டையும் உடைச்சாங்க. அதுக்கப்புறம் நாம் தமிழ் கட்சியோட ஒருத்தருடைய மண்டையும் உடைச்சாங்க. இவ்வளவு அடாவடித்தனத்தையும் திமுக அரசு பண்ணுச்சுன்னு சொல்லி அந்த நேரத்தில் வந்து குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அதே மாதிரி இங்கே நடந்துரும் சொல்லிட்டு தான் நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்லி அதிமுக சொல்லியிருக்காங்க. எது நடந்தாலும் பரவாயில்லைங்க, ஜனநாயகத்தை காக்க வேண்டிய கடமை எங்கள்கிட்ட இருக்குது, நீங்க என்ன ஃபார்முலா வேணா கொண்டு வாங்க, ஆனா நாங்க வந்து மக்களுக்காண்டி களத்துல நிற்போம்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி இந்த தடையும் வந்து போட்டி போடுறாங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.